ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் தொண்ணூற்றி ஏழாவது நாமாவளியாக ஓம் ஊர்த்வ கதிதாய நமஹ, ஊர்த்வ கதிதாய நமஹ அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது உயர்ந்த ஸ்தானத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய அனுகிரகம் கிடைத்தால் நம்ம எல்லா விதமான பாக்கியத்தையும் அடைய முடியும், உயர்கதியை அடைய முடியும், மோட்சத்தை அடைய முடியும். அதை தான் திருப்புகழில் முதல் இதிலே சொல்கிறார், முக்திக்கு ஒரு வித்து குரு பர என ஓதும். அப்படி முக்தின்ற அந்த பேரானந்தத்துக்கு வித்தாக இருப்பவரே முருகப்பெருமான் தான். அப்போ முருகனை உபாசனை பண்ண பண்ண முருகனுடைய அருள் கிடைக்க கிடைக்க நமக்கு எல்லா பாக்கியங்களும் தானாக கிடைத்திடும். கதிஹி அப்படின்னா செல்லல், அடைய வழி, நுழைவு, இயக்கக்கூடிய பரப்பு, இடம், திசை, தலைவிதி, பயன் அப்படின்னு நிறைய அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி இறைவனுடைய திருவடியை அடைந்தால் நமக்கு உயர்கதியை கொடுப்பார். உயர்கதி அப்படின்றது என்ன அப்படின்னா, புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணத்தில் இல்லாமல் இந்த ஆத்மாவை மேலான நிலைக்கு அழைத்து செல்லணும். அப்போ இந்த பூமியில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையும் அடையணும். அது அடைந்து அதுக்கு மேலான இன்பத்தை அப்போ தான் எது உயர்வு எது தாழ்வுன்றது தெரியும். இப்போ நம்ம ஒரு மலை பக்கத்தில் போய் நிற்கும் பொழுது தான் மலை உயரமாக தெரிகிறது. மலைக்கு மேலே ஏறினதுக்கப்புறம் தான் எவ்வளோ பள்ளங்கள் இருக்குன்றது தெரிய வரும். அது மாதிரி ஒவ்வொரு உயிரும் ஞானத்தை அடைவதற்காகத்தான் இந்த ஜென்மாவையே எடுக்கிறார், சுக துக்கத்தை கொடுக்குறார். அதையெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ அந்த அனுபவம் தான் நமக்கு மேலான ஞானத்தை கொடுத்து இறைவனுடைய அருளால் மேலான கதியை கொடுக்கும். அதை திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். இறைவனை நினைக்காமல் ஒரு அரை வினாடியாவது நினைக்கணும், அப்படி அரை நிமிஷமாவது நினைக்கணும் அப்படின்றார். அப்படி நினைக்கலைன்னா கஷ்டங்கள், பல ஜென்மம் எடுக்கணும். நினைத்தால் என்ன கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்கிறார். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஷட கஷட மூட மட்டி பவ வினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்க முருவேனோ அப்படின்னு அந்த உயர்ந்த நிலைக்கு போயிருந்தாலும் தன்னை தாழ்த்தி இந்த இடத்துல சொல்கிறார். எதற்காக அப்படின்னா நாமெல்லாம் உய்வு பெறணுன்ற உயர் நோக்கத்தில். அப்பேற்பட்ட கருணை புரியாதிருப்பதென குறை இவ்வேளை செப்பு கைலை மலையின் ஆதர் பெற்ற குமரோனே கடகபுய மீதி ரத்னமணி அணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்ப மணிவோனே தருணமிதையா, இதுதான் தருணம். எதை கொடுக்கணும் நீ அப்படின்னா, தருணமிதையா மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. செல்வம் மட்டும் இருந்தால் போகாது, செல்வ செழிப்பு இருந்தால் என்ன ஆகும்னா அதை அனுபவிக்கிறதுக்கு யோகம் வேணும் இல்லையா? யோகம்னா இணைதல்னு அர்த்தம். பல கோடி சொத்துகள் இருந்து காரு எல்லா வசதிகள் இருந்தாலும் நடக்கவே முடியலன்னா என்ன பயன்? அதை எப்படி அனுபவிக்க முடியும்? அதை தான் கேட்டுக்கிறார் முன்னாடியே. சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு போருமா தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. உன்னுடைய பாதம் எப்பேற்பட்டது அப்படின்னா, அருணதல பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா, அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா திரு வேரகத்தின் முருகோனே அப்படின்னு சுவாமிமலை திருப்புகழ் அழகாக கேட்குறார். அப்பேற்பட்ட அடியவர்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை அளிப்பவரான முருகப்பெருமானுக்கு நமஸ்காரம் அப்படின்றத இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஊர்த்வ கதிதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.